ஆரம்பம் செய்கிறேன். சிறப்பான இந்த பள்ளி அக்ரஹாரம் பகுதியிலே மஸ்ஜிதுல் அக்ஸா சார்பாக இரண்டாம் ஆண்டு வசந்த ரமலானே வருக நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறப்பு விருந்தினராக ஆலி ஜனாப் ஏ அகமது மொஹிதீன் பாய் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். முன்னிலை வகிக்கக்கூடிய ரஃபீக்குத்தீன் சாஹிப் அவர்கள், ஷேக் தாவூத் சாஹிப் அவர்கள், ஜனாப் அப்துல்லா பாய் அவர்கள், ஜனாப் பாபு பாய் அவர்கள் மற்றும் எனக்கு முன்பதாக சிறப்பானதொரு சிறப்புரையை பரக்கத்தான முறையில் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய ஹசரத் அவர்கள் மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள், சகோதரர்கள், சமயம் கடந்த சகோதரர்கள், தாய்மார்கள், நம் அனைவர்களின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பரக்கத்து கொளிக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்திலே அல்லாஹு தாலா நிரப்பமான பரக்கத்துகளை நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. மதரசாவினுடைய பிள்ளைகளை எவ்வாறு எதிர்காலத்தில் வார்த்து எடுப்பது என்றும், பள்ளிவாசல்கள் செய்யக்கூடிய சமூக பணிகள் என்னென்ன என்றும், பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டால் அதற்காக பாடுபட்டால் அதற்குண்டான சிறப்புகள் என்ன என்ற சிறப்பான செய்திகளை எனக்கு முன்பு ஹஸ்ரத் அவர்கள் பரக்கத்தா பேசிட்டாங்க. திரும்ப நானும் பரக்கத்தா பேசினா நேரம் ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கின்ற காரணத்தினால் பரக்கத்துக்காக சில கருத்துக்களை சொல்கின்றேன். ஏன்னா அஜத் பரக்கத்து பரக்கத்து நம்மளை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. பரக்கத்து ரெண்டு வகை உண்டு. மக்காவுக்கு போனா ஜம்ஜம் தண்ணிய பரக்கத்தா குடிங்க, ஊருக்கு வந்தா பரக்கத்துக்காக குடிங்க. இப்ப ஹசரத் பேசின பயான் என்பது மக்காவில குடிக்கப்பட்ட சம்சம் தண்ணி மாதிரி. இப்ப நான் பேசக்கூடிய அந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, இன்னும் மறுபடியும் ஹஜரத் சிறப்புரைன்னு மைக்க பிடிச்சிட்டாரு, ஒரு மைக்க பிடிச்சா சும்மா சீக்கிரம் நிறுத்த மாட்டாருன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஊர்ல குடிக்கிற சம்சம் தண்ணி பரக்கத்துக்காக அந்த மாதிரி நம்ம இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை மட்டும் பற்றி பேசுவோம். திரளாக நிறைய சகோதரர் வந்திருக்கின்றார்கள். சென்ற ஆண்டு கூட அண்ணன் அவர்கள் வந்தாங்க. அண்ணன் பேர் என்னன்னு? முத்துக்குமார் சார். ஆ ஆமா, அவங்க மாஷா அல்லாஹ் அவங்க ரொம்ப ஆர்வமா போன வருஷம் வந்தாங்க, இரண்டாம் ஆண்டும் வந்தாங்க. Welcome sir, ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டாம் ஆண்டு இந்த வசந்த ரமலானே வருகை இந்த பள்ளி அக்ரஹாரத்திலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத் அவங்க சொன்ன மாதிரி வருகின்ற மூன்றாம் ஆண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளி அக்ரஹாரத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசலிலே இன்ஷா அல்லாஹ் நடைபெற அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. பரக்கத் என்று சொன்னால் என்ன? இந்த மாதத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பரக்கத்துக்காக துஆ செய்ய சொன்னாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான். அண்ணா அந்த ஆட்டோ கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கண்ணா. இல்ல போ, அப்படியா? சரி சரி சரி. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான், இறைவா ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், ரமலானை எங்களுக்கு அடைய செய்வாயாக அப்படின்னு நமக்கு துஆ செய்ய சொன்னாங்க. பரக்கத்துனா என்னங்க?
பரக்கத்து பரக்கத்துன்றோம். கல்யாணத்துக்கு போனாலும் யா அல்லாஹ் மணமக்களை பரக்கத்தாக ஆக்கி வைப்பாயாக. வேறு சில நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் பரக்கத்து தான். மௌத்துக்கு போனாலும் பரக்கத்து தான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத். என்னடா பரக்கத்துக்காக மௌத்துனா அப்ப நிறைய மௌத் ஆகணும். அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்தி கிடைக்கப்பட்ட அந்த ஆயுள்ல இறைவனுக்காக வாழக்கூடிய நல்ல செயல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தான் கேட்கறது தான் மௌத்துக்கும் பரக்கத். இப்போ ஒரு நேரத்துல பரக்கத்துனா என்னங்க? ஒரு நேரத்துல அறுநூறு சதுரடி தான் நாம வீடா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு நேரத்துல ஒரு எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல அதுக்கு முன்னாடி உள்ளவர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? ஒரு அறுநூறு சதுரடி வீட்டுக்குள்ள அத்தா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, நானா இருப்பாங்க, நானே இருப்பாங்க, தாதா இருப்பாங்க, தாதி இருப்பாங்க, பிள்ளைகள் ஆறு பேர் ஏழு பேர் பரக்கத்தா இருப்பாங்க. அறுநூறு சதுரடி வீட்டுல முதியவர்களும் இருப்பாங்க, உடன் பிறந்த ஏழு பேர் எட்டு பேர் சகோதரர்கள், மொத்தம் பன்னெண்டு உறுப்பினர்கள், பதிமூணு உறுப்பினர்கள். ஒரே ரெஸ்ட் ரூம் தான், ஒரே பெட்ரூம் தான். இந்த அறுநூறு சதுரடி வீட்டுல பரக்கத்தா பத்து பேர் பன்னெண்டு பேர் வாழ்ந்தோம். நம்முடைய அத்தா, வீட்டினுடைய தலைவர் அத்தா மட்டும்தான் போய் சம்பாதிப்பாரு, பெரிய வருமானங்கள்லாம் இருக்காது. அந்த சொற்ப ஒருத்தருடைய வருமானத்துல இந்த பன்னெண்டு பேரும் சிறப்பா வாழ்ந்தோம், சந்தோஷமா வாழ்ந்தோம். பணங்காசுகள் என்று சொன்னால் அதை வைத்து சொந்த பந்தம் என்ற முடிவு செய்யப்படாத சாச்சா மாமா என்ற இஹ்லாசான எண்ணத்தோடு ஒரு நேரத்துல வந்து நம்ம வந்து அறுநூறு சதுரடி வீட்டுல வாழ்ந்தோம். அப்பா வாரத்துல ஒரு நாள் ஒரு கால் கிலோ இறைச்சி வாங்கிட்டு வருவாரு. அந்த இறைச்சி வந்து பன்னெண்டு பேரும் சந்தோஷமா அந்த கால் கிலோ இறைச்சியை சாப்பிட்டு மருத்துவமனைக்கு போகாம நோய் நொடி இல்லாம நம்ம சிறப்பா வாழ்ந்தோம். ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தந்தூரி கோழி ஒருத்தர் ஒரு ரெண்டு பேர் சாப்பிடுறாங்க என்ன. ஆனால் இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னு சொன்னா குடும்பமும் இன்னைக்கு வீடு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு சதுரடிக்கு மேல மூவாயிரம் சதுரடி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில பிரம்மாண்டமான பங்களாக்கள்ல இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. முதியவர்களுக்கு இறைவன் ஆயுட்காலங்களை குறைச்சிட்டான், அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. ஒரு கணவன் ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைங்க. சம்பளமும் பாத்தீங்கன்னு சொன்னா வருமானம் பாத்தீங்கன்னு சொன்னா கணவர் அவர் சாப்ட்வேர் இன்ஜினியருங்க, அவர் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம். இந்த அம்மா இந்த பிள்ளைங்க நல்லா சம்பாதிக்குது. ஆனாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா மன உளைச்சல் இல்லாம வாழ்றோமான்னு சொன்னா இல்ல. அன்றைய காலகட்டத்தில் அறுநூறு சதுரடி வீட்டுல குறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாழ்வியல் என்பது நிம்மதியை தந்தது. நம்முடைய வாழ்வியல் என்பது ஆரோக்கியத்தை தந்தது. நம்முடைய வாழ்வியல் என்பது மன மகிழ்ச்சியை தந்தது. நம்முடைய வாழ்வியல் என்பது சிறப்பான ஒரு வாழ்வாக இருந்தது. ஆனால் உருதுல ஒண்ணு சொல்லுவாங்க, கைசா நீயத்தே ஒய்சா பரக்கத்தே அப்படின்னுவாங்க. இப்போ நீயத்தும் சுருங்கி விட்டது. கைசா நீயத்தே வைசா ஹரக்கத் ஹே, பரக்கத் ஹே தோ ஹரக்கத் ஹோ ஜாயேகா அபி. எதுனால அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உள்ளங்கள் சுருங்கி விட்டது, பரக்கத்துகள் இல்லை. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இழந்துவிட்ட அந்த பரக்கத்துகளை பெறுவதற்காக இந்த மாதத்துல துவா செய்ய சொன்னாங்க. இந்த மோசஸ் மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். நபி ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் ஆண்டுகள் வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க. ஆயிரம் ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகள் என்று மிக விசாலமான வாழ்க்கையை பெற்ற அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஆயுட்காலங்கள்ல பரக்கத்தா கொடுத்தான். நன்மைகளை பரக்கத்துக்காக மட்டுமே கொடுத்தான். ஆனால் நமக்கு ஆயுட்காலங்களை பரக்கத்துக்காக மட்டும் கொடுத்திருக்கின்றான். அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் மட்டுமே. இதோ நாளை ஷபே பராத், நாளைக்கு அல்லாஹ் தாலா ஒரு பட்டியலை, இறுதி பட்டியலை வெளியிட போகின்றான். நாளைக்கு ஷபே பராத்துல மலக்குமார்களுக்கு மத்தியிலே ரூஹு வாங்கக்கூடிய மலக்குடைய கையிலே ஒரு பட்டியல், உலகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய யாரெல்லாம் பிறக்கப் போகின்றார்கள் ஒரு பட்டியல், யாருக்கெல்லாம் என்ன நிகழ்வு நடைபெற இருக்கின்றது என்ற ஒரு பட்டியலை நாளை ஷாபான், நிஸ்பு ஷாபான் என்று சொல்லக்கூடிய அந்த ஷாபானுடைய அந்த இரவிலே அல்லாஹ் தாலா கொடுக்க இருக்கின்றான். அப்படி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த பட்டியல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நிறையா குறையா செல்வத்தையும் நோய் நொடி இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா தந்து அருள் புரிவானாக. நிஸ்பு ஷாபான்ல நிறைய அமல் செய்யுங்க, துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு இதே நிஸ்பு ஷாபான்ல ஒரு பள்ளிவாசலிலே அமர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. இறை இல்லமான பள்ளிவாசலை பத்தி அஜரத் அவங்க சொன்னாங்க. நிறைய பள்ளிவாசல்கள் பெண் ஒழுக்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட பள்ளிவாசல்களை மதீனாவிலே சென்று பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அங்கெல்லாம் சென்று பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தக்குன்னு மதீனாவுக்கு பக்கத்துல ஹந்தக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க. அகலி யுத்தம் நடைபெற்ற ஒரு இடம். அங்கே பெருமானார் அவர்களும் சஹாபாக்களும் சில தினங்கள் தங்கி இருந்து ஒரு அகலியை தோண்டிய வரலாறு. அப்பொழுது சபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாள் பட்னியாக இருந்தார்கள். சாப்பிடுவதற்கு உணவில்லை. கடுமையான பசியாக இருந்த பொழுது ஒரு ஜாபிர் என்ற ஒரு நபி தோழர், அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப பசியோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அந்த மனைவியினுடைய வீட்டுல மனைவி கிட்ட அவங்க வீட்டுக்கு போய் மனைவி இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரொம்ப பசி பட்னியோட அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள், வீட்டுல சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பசியோடு இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை, அவர்களுக்காக வீட்டில் என்ன உணவு இருக்குன்னு கேட்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர் மூணு பேருக்கு உண்டான ஒரு ரொட்டிக்கு உண்டான மாவு இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய மனைவி சொல்ல, அந்த ஜாபிர் அலி அல்லாஹ் என்பவர்கள் இன்றைய ஹந்தக் என்ற அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்பாரிலே வந்து அப்பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள் எல்லோருமே பசியோடு தான் இருக்கின்றார்கள். அப்பொழுது மூன்று ரொட்டிக்கு மட்டும் மாவு இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்களா இல்லையா? அந்த ஜாபீர் என்பவர் என்ன சொன்னாரு? அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், வீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் சாப்பிட்டு போகலாம், பசியாத்திட்டு போகலாம்னு சொல்லி. பல ஊர்கள்ல சாப்பிட்டியான்றதுக்கு ஒரு பேர் இருக்கு. இப்ப அஜரத் கூட சொன்னாங்க, அஜரத் தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆலிம்களை அப்படி விட மாட்டாங்க. ஆலிம்களையோ பள்ளிவாசலையோ மற்ற ஊர்கள்ல பள்ளிவாசல் தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல மக்கள். அதனால தான் எந்த ஊர்லயும் இல்லாத ஒரு பழக்கம் இங்க இருக்கு, பசியாறிட்டு போங்கன்னு சொல்லி. வேற எந்த மாவட்டத்திலும் கிடையாது. ஆகப்பட்ட மாணிக்கப்பூர்ல இருந்து நாகூர் சாகுல் அமீது பாதிஷா அவர்கள் கால்நடையாக நானூறு பேர் வரும் பொழுது கூத்தாநல்லூரிலே ஒரு பெண்மணி யாரோ நன்மக்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி உணவுகளை கொண்டு போய் கொடுத்து அந்த நானூறு சீடர்களோடு வந்த பாதிஷா சாகுல் அமீது பாதிஷா நாயகம் அவர்கள், இறைவா எங்களை பசியாற்றிய இந்த ஊரை செழிப்பாக்குவாயாகன்னு சொன்னாங்க. That is mini Singapore இந்த இந்தியா கூத்தாநல்லூர் அப்படின்னு சொல்லி வளம் கொளிக்கக்கூடிய ஊராக இது போன்ற ஒரு சகோதரியினுடைய ஒரு நல்ல எண்ணம், உணவு கொடுத்த ஒரு நன்மனிதர், அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு அந்த ஊரை அல்லாஹ் தாலா பரக்கத்தாக ஆக்கி வைத்தான். அந்த துவா அப்போ மட்டுமல்ல, இப்பொழுதும் அந்த துவா இன்னும் கியாமத்து நாள் வரைக்கும் இருக்கும்.
அப்படிப்பட்ட துவாவை பெற்ற ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ்ல போனீங்கன்னா நாஸ்டா துண்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலிக்கு போனா ஏல சாப்பிட்டு போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தஞ்சாவூரில் மட்டும்தான் பசியாறி விட்டீர்களா, பசியாறி விட்டு போங்க அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. பசி ஆற்றுவது தஞ்சை மக்களை பொறுத்தவரை இந்த தஞ்சை மண்ணிலிருந்து தான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆலிம்களை இந்த சமூகத்தில் உருவாக்கிய ஊர் தஞ்சாவூர். ஒண்ணுமில்ல, மானம் மனோ மானோஜிப்பட்டி என்ற ஒரு ஊர்ல பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று போன வாரம் ஜும்மாவிலே வந்து எங்களுடைய பள்ளிவாசல்ல ஒரு ஜும்மா வசூல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துல ஒரு இடம் வாங்கிட்டோம், அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா கொடுத்து கடனாக கொடுத்து வாங்கிட்டோம். அந்த கடனை உடை விரைவில் அடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நாங்க அந்த கடனை அடைச்சிட்டோம், ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி அந்த ஜமாத்தார்கள் வரும் பொழுது, ஏன் சொல்றேன்னா தஞ்சாவூர் மக்கள் எப்படிப்பட்ட நன்மக்கள் அப்படின்னு தெரிஞ்சு கொள்வதற்காக நான் சொல்லி காட்டுகின்றேன். அப்படி அந்த ஹஸ்ரத்தும் ஜமாத்துக்கெல்லாம் நம்ம ஆற்றங்கரை ஜும்மா பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது நாம் அந்த கோரிக்கையை வைத்தோம். அந்த ஜும்மாவில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வசூலானது மட்டுமல்ல, உடனே அந்த பள்ளிவாசலுடைய முகவரியை கேட்டு ஒரு தனவந்தர் என்னுடைய பெயரை சொல்ல வேண்டாம் என்று சொல்லி அந்த கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று எடுத்துக்கொண்டதை நாம் தஞ்சாவூர் மக்களை பார்க்க முடியும். பல லட்சம் ரூபாய். அது மட்டுமல்ல, இதே தஞ்சாவூர்ல இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, திருவாரூருக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல இது போன்ற ஏழ்மையான மக்கள், அன்றாடம் சம்பாதித்து இருக்கக்கூடிய ஏழ்மையான மக்கள் வாழக்கூடிய அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும். பள்ளிவாசல் அடிக்க இடத்தை வாங்கி கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா சரஸ்வதி என்ற ஒரு சகோதரி, ஒரு தாய், ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த அம்மா ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு செக்கோட வந்தாங்க. வந்து, வா இந்த பள்ளிவாசல் வேலைலாம் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படி இப்படின்னு வசூல் பண்ணி ஒரு இடத்த கட்டி இடத்த வாங்கணும், பள்ளிவாசலை கட்டிட்டு இருக்கிறோம், இன்னும் சில வேலைகள் பேலன்ஸ் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த அம்மா தன்னுடைய காசோலையில் எவ்வளவு கொடுத்திருப்பார்? ஒரு சகோதரி சரஸ்வதி என்ற சகோதரி ஒரு பள்ளிவாசலுக்காக பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார். பத்து லட்சம் ரூபாய். அந்த அம்மா சொன்னாங்க, பாய் ஹஸ்ரத் அவங்க சொன்னாங்களே, எல்லா மதத்தவர்களையும் கடந்து எல்லா மதத்தவர்களும் மீதும் பொது சேவை செய்யக்கூடிய இந்த பள்ளிவாசல்கள், பாய் எங்க வீட்டு பிள்ளைங்க உடம்பு சரியில்லாட்டா நீங்க நாளைக்கு வந்தா ஓதி விட மாட்டீங்களா பாய் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அசால்ட்டா சொல்லி ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அது மட்டும் இல்லாம நோன்பு கஞ்சியை பத்தி சொன்னாங்க. இதே தஞ்சாவூர் பக்க திருவாரூருக்கு பக்கத்துல ஒரு ஊர்ல ஒரு ஒரு இருபத்தஞ்சு குடும்பம் தான் அங்கே வசிக்கிறது. ஆனால் அங்கே அறுபது எழுபது படி நோன்பு கஞ்சி காய்ச்சுறாங்க. இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு ஏங்க அறுபது எழுபது படி நோன்பு கஞ்சி காய்ச்சறீங்கன்னு அந்த ஊர்ல போய் கேட்கும் பொழுது அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள், இந்த நோன்பு கஞ்சி என்பது இஸ்லாமியர்கள் மட்டும் குடிப்பது அல்ல, இஸ்லாமியர்கள் மட்டும் குடிப்பது அல்ல, இங்கே எல்லா மக்களும் வந்து குடிக்கின்றார்கள், எல்லா மக்களுக்கும் இங்கே விநியோகம் செய்யப்படுகிறது. ஜாதி மத பேதமின்றி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த சித்தாந்தத்தில் அனைவருக்கும் பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அந்த செய்தியும் தாண்டி இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? அந்த ஊர்ல திருவிழா, அந்த ஊர் கோவிலுடைய கொடை திருவிழா நடைபெற்றது. அந்த வருஷம் நிறைய பக்தர்கள் மாலை போட்டிருந்தாங்க. சில கொடை விழாவுக்கு முன்னதாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் மாலை போட்டிருப்பார்கள். அவர்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, என்வி என்வி சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல்ல போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு நோன்பு வந்தது. அப்போ ஜமாத்தார்கள் எல்லாம் கூடி நாம நோன்பு கஞ்சி எல்லோருக்கும் அனுசரித்து தான் செய்கின்றோம். எனவே இந்த ஆண்டு என் வி கஞ்சி கிடையாது. நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் கொடைக்காக மாலையிட்டிருக்கின்றார்கள். எனவே நாம வந்து இந்த வருடம் ஆக்கக்கூடிய நோன்பு கஞ்ச நாம கறி கஞ்சி ஆக்க வேண்டாம், எல்லா நாட்களும் வெஜிடேரியன் கஞ்சியை ஆக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தஞ்சை திருவாரூர் மக்கள் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் அந்யூன்யமாக. அது மட்டுமல்லாம இந்த பள்ளி அக்ரஹாரத்துக்கு முன்பதாக களக்குடி என்ற ஒரு சின்ன ஊர், மாரியம்மன் கோவில் பக்கத்துல போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பிரம்மாண்டமான ஒரு பள்ளி திறப்பு விழா நடைபெற்றது. அங்கும் இது போன்றுதான் நாம ஒரு திண்ணையாக மதரசா ஆரம்பிக்கப்பட்டு அந்த ஊர் மக்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டு ஐயம்பேட்டையிலிருந்து ஒரே ஒருத்தருடைய தனவந்தர் ஒரு குடும்பத்தார்கள் வந்து அவங்களுடைய தாயார் பேர்ல சுமார் எண்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு சிறப்பான பள்ளிவாசல் பெண்கள் மதரசாவை கட்டி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அந்த திறப்பு விழா காணப்பட்டது. அந்த திறப்பு விழாவிலே அந்த ஊரை சார்ந்த எல்லா மாற்று மத சகோதர சகோதரிகள் அனைவரும் சந்தோஷத்தோடு வந்து கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் சுமார் ஆயிரம் தட்டுக்கள், ஆயிரத்தி ஓரு தட்டுக்கள் இது போன்ற சீர்வரிசைகளாக கொண்டு வரப்பட்ட காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பகுதிகளில் பள்ளிவாசல் வரக்கூடிய அந்த பள்ளிவாசலுடைய வரவால் ஒரு அப்துல் ரசாக் சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, ஒரு அப்துல்லா சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, ஒரு ஸ்டீபன் சந்தோஷப்படுகிறார், ஒரு முருகன் சந்தோஷப்படுகின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு ஊர்களிலும் அந்தந்த மதத்தை சார்ந்த வணங்கக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாட்டு தலங்களும் சிறப்பாக இருந்தால் மட்டுமே அந்த ஊர் ஒற்றுமையாக இருக்கும். இங்கே சமய வேற்றுமை இல்லாமல் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சான்களாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு செய்தி சொல்லிட்டே ட்ராக் மாறிச்சு. என்ன செய்தி சொல்றீங்களா நீங்க? மதீனாவுல மூணு பேருக்கு மட்டும்தான் அவருக்கு சாப்பாடு இருக்கு. ஆனா எத்தனை பேர் ரசூல்லா இடத்துல வந்து யார் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்டு போலான்னு சொல்லி காதுல சொல்றாரு. அங்கே இருந்தவர்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள். ரசூலுல்லாவை அவரை விருந்துக்கு கூப்பிட்ட உடனே எல்லா தோழர்களையும் பார்த்து, ஓ அகல ஹந்தக்குகளே, ஓ ஹந்தக் வாசிகளே, நபி தோழர்களே, எல்லோருக்கும் ஜாபீர் விருந்து வச்சிருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு வாங்க போய் விருந்து சாப்பிடலாம்னு சொல்ல அவருக்கு வயிற்றுல புளிய கறக்க ஆரம்பிச்சிச்சு. வீட்டுல இருக்கிறது மூணு பேருக்கு, எத்தனை பேருக்கு தான்? மூணு பேருக்கு நாலு பேருக்கு தான் ரொட்டி. அதுவே அவர் பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு தாக்காட்டிட்டு பிள்ளைங்களை பசியோடு தூங்க போய் நான் நபிகள் நாயகத்தை மட்டும் கூட்டு வரேன்னு சொல்லி அவர் வர, ஆனால் நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க? ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஹந்தக் வீரர்களை அந்த வீட்டின் பக்கமாக அழைத்து செல்லார்கள். அங்கே அவர் ஓடோடி சென்று அந்த பெண்மணியிடத்திலே, தன்னுடைய மனைவிடத்திலே, நான் ரசூல்லா மட்டும் தான் விருந்துக்கு கூப்பிட்டேன், ஆனா பெருமானார் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு தோழர்களோடு வருகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பெண்மணி, அதான் கைசா நீயத் வைசா பரக்கத். இன்னைக்கு நம்முடைய பெண்மணிகளாக இருந்தா, ஏன் அவங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஆயிரத்தி ஐநூறு பேர்னா ஒரு கல்யாண கூட்டமாச்ச, இருக்கிறது மூணு பேர் நாலு பேருக்கு தானே ரொட்டி அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த அம்மா சொன்னாங்க, வானத்துக்கு மேல் இருக்கக்கூடிய செய்திகளை பற்றி நபிகள் நாயகருக்கு தெரிகிறது, கீழே பூமிக்கு கீழே என்ன நடக்குதுன்னு அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிகிறது, இந்த ஜாபீர் வீட்டுல என்ன இருக்குன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் புனித கரத்தால் அந்த மாவை பிணைந்தார்கள், மாவில் கை வைத்தார்கள். அது எடுக்க எடுக்க வந்தது. ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஹந்தக் வீரர்கள் சாப்பிட்டார்கள். இந்த வரலாறு நமக்கு தெரியும். அந்த இடத்துக்கு நம்ம போகணுமா இல்லையா? இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் மதீனாவுக்கு போன வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி அந்த இடத்திற்கு சென்றேன். அது மஸ்ஜிதே ஜாபீர் என்று இன்றும் இருக்கிறது. அந்த அம்மா அப்ப வரக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கல. கியாமத்து நாள் வரைக்கும் என் வீட்டுல யாரெல்லாம் வராங்களோ எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டு போகணும்னு நினைச்சாங்க. அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிட்டான். மஸ்ஜிதே ஜாபிர் என்று அந்த பகுதியிலே இன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணியினுடைய வீடு ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுடைய சிறப்பு தன்மை என்ன தெரியுமா? விருந்தளிக்கும் பள்ளிவாசல், விருந்தோம்பலுடைய பள்ளிவாசல். பசி என்று யார் வேண்டுமானாலும் வந்தாலும் அங்கே பசி ஆற்றப்படக்கூடிய பள்ளிவாசல். அங்கே நீங்கள் இந்த நேரத்தில் சென்றாலும் சரி, அல்லாஹ் செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அந்த பரக்கத்தை நாமும் பெறக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அங்கே சென்றால் இன்றும் உங்களுக்கு உணவு கிடைக்கப்படும். அப்போ அந்த கைசா நீயத்தை வைசா பரக்கத்தை. அப்போ நீயத்தை வந்து நம்ம விசாலமா வைப்போம் இன்ஷா அல்லாஹ். ஹஸ்ரத் அவங்க சொன்ன மாதிரி சிறப்பான முறையில் பள்ளிவாசலை இன்ஷா அல்லாஹ் நம்ம கட்டுவோம். பள்ளிவாசலுடைய சிறப்பை பத்தி நிறைய சொன்னாங்க. ஆயிரத்தி நூத்தி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி கவாரியின் என்று சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் மொரோக்கோவிலே இன்றும் இருக்கிறது. கவாரியின் என்ற பல்கலைக்கழகம் ஆயிரத்தி நூத்தி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சகோதரி பாத்திமா என்பவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய பெருங்கொண்ட சொத்து கிடைக்கப்பட்ட போது அந்த மொரோக்கோவிலே ஆயிரத்தி நூத்தி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த காசை என்ன பண்றதுன்னு சொல்லி முடிவு செஞ்சு ஒரு பள்ளிவாசல் கட்டினாங்க. பக்கத்துல ஒரு லைப்ரரி கட்டினாங்க. முதல் முதலிலே ஒரு பல்கலைக்கழகத்தை கட்டினார்கள். அதுதான் உலகத்தினுடைய the first university in the world. அது யார்? பாத்திமா என்ற ஒரு பெண்மணியால் உருவாக்கப்பட்டது. அந்த பாத்திமா என்பவர்கள் முதல் முதல்ல ஒரு பல்கலைக்கழகத்தை கட்டி அந்த பல்கலைக்கழகத்தில் தான் பயின்று அங்கே பட்ட வாங்கி அந்த சனதை ஆயிரத்தி நூத்தி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி அன்னை பாத்திமா அவர்கள் வாங்கிய பட்டம் இன்னும் அந்த கவாரியின் யூனிவர்சிட்டியில இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, அந்த லைப்ரரிக்கு நாலு பூடு பூட்டு போட்டப்பட்டிருக்கும் மொரோக்கோவிலே. அங்கே என்ன இருக்கிறது தெரியுமா? அப்படி பாதுகாப்பான சொத்து என்ன இருக்கு தெரியுமா? பைபிள் உடைய கையால் எழுதப்பட்ட பைபிள் இருக்கிறது. தௌராத், யூதர்கள் படிக்கக்கூடிய தௌராத் இருக்கிறது. குர்ஆன் கையால் எழுதப்பட்ட பிரதி அங்கே பாதுகாப்பாக இருக்கிறது. மட்டுமல்ல, அந்த கவாரியின் யூனிவர்சிட்டி பள்ளிவாசலுக்கு பக்கத்துல அதுல சொன்னாங்கல்ல டியூஷன் நடக்குது, நிறைய பிள்ளைகளுக்கு வந்து எல்லா படிப்பையும் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நபிகள் நாயகம் கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஆயிரத்தி நூத்தி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் தன்னுடைய சொத்துல இருக்கப்பட்ட அந்த பங்குல ஒரு பள்ளிவாசலை கட்டி கவாரியின் யூனிவர்சிட்டியை அவங்க நிறுவியது மட்டுமல்ல, கிறிஸ்தவருடைய கிறிஸ்தவ உலகம் போற்றக்கூடிய சில்வர்ஸ்டர் என்ற போப் கூட அங்கேதான் அவர் படித்து பட்டம் பெற்றார் என்றுதான் இன்னொரு சிறப்பான செய்தி. அவர்தான் சில்வர்ஸ்டர் அவர்கள் தான் அபாகஸ் என்ற அந்த மேக்ஸை கண்டுபிடித்தவர்கள். சில்வர்ஸ்டர் படித்தது ஒரு பள்ளிவாசலுக்கு பக்கத்துல இஸ்லாமியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி. அது மட்டுமல்ல, யூதர் மதத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய போப், அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அவரும் அங்கே தான் படித்தார். அதுபோன்று பள்ளிவாசல் என்பது ஏதோ பாத்தியா ஓதுறோம், துவா ஓதுறோம், உள்ள தொழுதும் அப்படி மட்டுமல்ல, எல்லா விதமான நல்ல நல்ல விஷயங்களையும் பொது தொண்டுகளையும் செய்ய வேண்டும். ஹஸ்ரத் அவங்க ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் பத்தி சொன்னாங்க. பாருங்க, ஆஜியார் அவங்க ஒரு இடத்தை ஒரு பள்ளிவாசலுக்காக கொடுத்திருக்கிறாங்க. என்னைக்காவது நம்ம கற்பனை பண்ணி பார்த்ததுண்டா? இப்போ தஞ்சாவூர்ல ஹார்ட் ஆஃப் சிட்டியில ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவுன்னு சொன்னா அண்ணன் கரெக்டா சொல்லிடுவாங்க. பள்ளி அக்ரஹாரத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு தான் இப்போ இப்போ இந்த இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போகுதுன்னு சொல்றாங்க. கும்பகோணம், சென்னையில, டெல்லியில அல்லது லண்டன்ல, அமெரிக்காவில, உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெருநகரங்களிலும் அந்த நாட்டை பொறுத்து அந்த ஊரை பொறுத்து அதனுடைய விவரங்கள் அதனுடைய மதிப்புகள் மாறுதா இல்லையா? ஒரு ஸ்கொயர் ஃபீட். அப்போ பள்ளிவாசலை உருவாக்கினால் அல்லாஹு தாலா கியாமத்து நாள்ல சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டி தருவான். அப்ப சொர்க்கத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன விலை அப்படின்னு நமக்கு தெரியுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதையும் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சொர்க்கத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை என்ன? இன்னைக்கு உலகத்துல ஒரு ஒரு இடத்தை கொடுத்து அந்த இடத்துல பள்ளிவாசல் உருவாக்குவதற்காக இன்னைக்கு ஆஜியார் அவர்கள் ஒரு இடத்தை கொடுக்குறாங்கன்னு சொன்னா சொர்க்கத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு? அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மாளிகை கொடுக்குறானா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கொயர் ஃபீட்டையும் அளந்துக்கோங்க, எல்லா ஸ்கொயர் ஃபீட்டையும் அளந்து இன்டூ எவ்வளவு மதிப்பு வருதுன்னு போட்டுக்கோங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் உலகத்தையே அளந்து இன்டூ எவ்வளவு வருதுன்னு போட்டுக்கோங்க, அது ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்ல இருந்து இன்டூ பத்து மடங்கு அதுக்கும் மேலானதுதான் சொர்க்கத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத சுவனத்தினுடைய அந்த இடத்தை இந்த உலகத்தில் பள்ளிவாசலுக்காக அர்ப்பணிக்கப்படக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு பத்தி சொன்னாங்களா இல்லையா? அந்த தோட்டத்தில் போய் மதீனாவை போய் பார்த்தோம். இன்னைக்கும் இறந்து போனவர்கள் மேல ஒரு அக்கவுண்ட் இருக்கு. மருகும் இறந்துட்டார், he is a late, but ஆனா அந்த அவருடைய அக்கவுண்ட் இன்னும் சாலுல இருக்கு. உலகத்திலேயே ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான். அது யார்? ஹஜ்ரத் அவங்க சொன்னாங்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. தண்ணி பஞ்சம் ஏற்பட்ட போது அந்த ஒரு கிணத்தையும் அந்த தோட்டத்தையும் இறைவனுக்காக பொதுமக்களுக்காக வக்ஃபு யார் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பானாங்களா இல்லையா? அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூத இடத்துல சென்று அந்த கிணத்தை வாங்கினார்கள். அதையும் இன்னைக்கு போய் மதீனால போய் நீங்க பார்க்கலாம். அந்த தோட்டத்தில் விளையக்கூடிய பேரித்தம் பழங்களும் அதனால் ஏற்படக்கூடிய பல லட்சம் டர்ன் ஓவர்களும் இன்னைக்கும் பேங்க்ல அக்கவுண்ட்ல இருக்கு. போய் கூகுள்ல தட்டி பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய அக்கவுண்ட்னுடைய டர்ன் ஓவர் பர் இயர் எவ்வளவுன்னு சொல்லி பாருங்க. வஃபாத் ஆனதற்கு பிறகும் அவங்களுடைய அக்கவுண்ட் இன்னும் சாலுல இருக்கக்கூடிய அளவுக்கு உண்டான. அது மட்டும் இல்லாம நோம்புல போய் மதீனாவுல நோம்பு ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நோம்பு திறந்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹுடைய பேரித்தம் தோட்டத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பேரித்தம் பழத்தை நீங்க சாப்பிடலாம். அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை நீங்கள் இன்னும் போய் குடிக்கலாம். அல்லாஹ் தாலா வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்து அருள் புரிவானாக. இந்த சிறப்பான கூட்டத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் சரீர ஆஃபியத்தையும் அல்லாஹ் தாலா தந்து அருள் புரிவானாக. வருகின்ற வருடம் சிறப்பான முறையில் இந்த விழா மூன்றாம் ஆண்டு பள்ளிவாசலில் வைத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேற என்ன சார் நீங்க எதை பேசு இது பேசுங்க தானே?
அவங்க பேசுங்க, அவங்க பேசுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வசந்த ரமலானே வருக. இந்த நிகழ்வு சென்ற வருடம் என்னால் கலந்து கொள்ள இயலாமையை வருந்துகிறேன். ஆனால் அன்றிலிருந்து முப்பது நாள் ரமலானிலும் இங்கே தொழுகை நடந்து சிறப்பாக நடந்தது என்பதை அறிந்து மிகவும் சந்தோஷப்பட்டேன். இந்த அழைப்பை ஏற்று உடனே வர வேண்டும் என்று.